அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லாம் போகணும். குடல் அவிச்சாச்சு, அவிச்சு எடுத்தாச்சு. உப்பு புளியெல்லாம் அந்த மாதிரி இருக்கு. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு கேஜிகாண்ட மாமா, கேஜிகாண்ட அம்மாண்ட தம்பியார், மாமா என் ஃப்ரெண்ட்ஸுக்கு, அதாவது அவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எங்கள் ஊரில் இருக்கிற படிய கொஞ்சம் பேருக்கு சேர்ந்து ஒரு விருந்தொண்டு வைக்கிறார். வேறு லெவல் விருந்து. ஒரு ஆடு இறைச்சி ஃபுல்லாக வேண்டி, ஆடு ரத்தம் குடலன்னு சொல்லி ஒரு கலவரமான விருந்தொண்டு செய்ய போகிறோம். அந்த வகையில் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது குடல் வறுவல். குடல் வறுவல் உண்மையாகவே நீங்கள் வழமையாக பார்த்துருப்பீங்க, கேசவன் செஃப்பை வச்சு தான் நாங்கள் எந்த சமையலும் செய்வோம். ஆனால் இன்றைக்கு புது செஃப் ஒரு ஆள் இறக்கியிருக்கோம். அவரும் கொஞ்சம் செம்மையாக சமைப்பாருன்னு சொல்லி இறக்கியிருக்கோம். பாப்போம் அவர்கிட்ட கைவண்ணம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையாகவே வேறு லெவலில் செய்வார், எனக்கு தெரியும். ஏன்டா அவர்கிட்ட சமையல் நான் முதல் சாப்பிட்ருக்கேன், அதால் வேறு லெவலில் செய்வார். இன்றைக்கு குடல் வறுவல் அந்த மாதிரி இருக்கும். ஓகே, இந்த வீடியோக்கு யாராவது புதுசாக வந்திருந்தா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நல்ல வீடியோ, ஃபன்னான வீடியோ இது. மற்ற சமையல் வீடியோ உண்டு. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க கட்டாயம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
சாப்பிட்றத ஒரு அலம்பல் நடத்த போட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டு குடலை நல்ல வடிவாக கழுவு கழுவண்டு கழுவி மஞ்சள் போட்டு அவிய வச்சு கிடக்குது. இதே நீ அவிஞ்சா பிறகு திருப்பி எடுத்து வெட்டி, அது கிருமிகள் சாகிறது தான் அவிய வைக்கிறதா? கிருமிகள் சாகனா அவிய வச்சுக்கிற. இனி புற எடுத்து எடுத்து வெட்டி கறி காய்ச்சிடும். அதெல்லாம் பார்ப்போமா. குடல் அவிச்சாச்சு, அவிச்சு எடுத்தாச்சு. இனி இதை நாங்கள் கழுவி வெட்டி, ஒருக்கா வெட்டி கழுவணுமோ? கழுவ தேவையில்லையானே. அந்த கிருமிகள் எல்லாம் மஞ்சள் போட்டு அவிச்சாச்சு தானே. இனி கழுவி போட்டு கறி வைக்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டின் இறைச்சி முழுக்க வெட்டி கொண்டு இருக்கிறோம். இதுதான் தான் அந்த மெயினாக எலும்பு வெட்டி கொண்டு இருக்கிறேன். 15 கிலோ இறைச்சி. சரியான கஷ்டமாக இருக்குது. இனி வெட்ட போகிறேன். குடல் என்ன விலை கடையில்? 3000 ரூபாய் ஒரு ஆட்டின் குடல். ஒரு ஆட்டு குடல் 3000 ரூபாய்க்கு வேணாங்க. கிலோ கணக்கில் இல்லை, போய் கேட்குறேன் ஒரு ஆட்டின் குடல் தாங்கன்னு சொன்னால் தருவினம். கை க்ளோஸ் போட்டு.
என்ன வெட்ட இல்லையோ யூடியூபர்?
அது வீடியோ எடுக்க தெரியும் தானே, எங்களுக்கு கொஞ்சம் சூடு தாங்காது. குடல் எல்லாம் வெட்டி கொண்டிருக்கோம் பாருங்க, நீட்டாக. வெட்டேக்க முதல் அவிச்ச உடனே ரக்கேக்க பார்க்க ஒரு மாதிரி இருந்தது. இப்போ வெட்டேக்க பாருங்க, நல்லா அழகாக வந்திருக்குது, பார்க்க ஆசையாக இருக்குது. குடல் கறி சாப்பிட்ட வரைக்கும் தெரியும் அது இந்த அமிர்தம் என்னன்னு, அருமை என்னன்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கு. ஆனால் ஒரு ஆட்டு குடல்லாம் வேணாங்க, கொஞ்சம் சின்ன குடலாக கிடக்கு. ஆடு சாப்பிட்றது குறைவு போல இருக்கு.
ஆடு பெருசு, குடல் கொஞ்சம்
ஆடு பெரிய ஆடு. ஆடை ஏன்னா நாங்கள் வெட்டேக்க நாங்கள் பார்த்தோம், நாங்கள் அடிக்கல, நாங்கள் ஆடு வெட்டி அடிக்கல, வேண்டேக்க கடையில பார்த்தோம் நாங்கள். பிறகு பிரச்சனைகள் நல்லா வச்சு
நல்ல குடல், அது இப்ப நாங்க சாப்பிடு பார்த்து சொல்றோம், இன்னும் சாப்பிடு பார்த்து சொல்றோம்.
நல்ல குடல் சாப்பிடுவோம் வாங்க, சாப்பிடுவோம் வாங்க.
வாங்க கொஞ்சம் நேரம் சாப்பிடலாம்.
இப்போ ஆறுதலாக வெட்டுங்கோ. இப்போ முதல் ரத்தமும் வேண்டி வந்த நாங்கள் கடையில் ரத்தம் வேண்டி வந்த நாங்கள் அது பார்த்து சாப்பிட்டுட்டோம்.
ரத்தம்
அது நீங்கள் என்ன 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 ப்ளோ தமிழ் பொடியனும் தமிழ் பொடியன்ற இதில் பாருங்க.
ஜானம். ஜானம்.
அதை இப்போ நாங்கள் குடல் செய்து கொண்டிருக்கிறோம்.
ரத்தம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் குடல் கழுவி வச்சிருக்கு, ஏன்னா அவிச்சு வச்சிருக்கு. இப்போ மரக்கறி வந்திருக்கு.
கத்தி
குடலுக்கான மரக்கறி வந்து மரக்கறி வெட்டி கொண்டிருக்கிறோம்.
கத்தி தான். என்ன இது
கடை ரெண்டு வெங்காயத்தை வெட்டி முதல் குடலை ஏற்ற போகிறோம். சரியோ, அடுப்பில் குடலை ஏற்றி குடலுக்கான அலுவலை பார்த்துட்டு தான் மற்ற விஷயம்.
முறியலப்பா முறியலப்பா நேற்று கொஞ்சம்
இப்போ வெங்காயம் மிளகா வெட்டி கொண்டிருக்கிறோம். எல்லாம் மணியாகி கழுவி வெட்டி கொண்டிருக்கிறோம்.
ஃபுல்லாக வந்தாச்சு.
குடல் என்ன குடல் பிரட்டலோ, குடல் பிரட்டல் செய்ய போகிறோம். அதுக்கு அடுப்பு வச்சு எண்ணெயெல்லாம் கொதிச்சா பிறகு வெங்காயம் மிளகா ஒரு மிளகா முழுசாயம் விழுந்துட்டு வெங்காயம் மிளகா போட்டு தாளிக்க போகிறோம். உண்மையாகவே இன்றைக்கு இந்த முறை எங்களுக்கு செஃப் ஒரு புது செஃப்பாக பிடிச்சிருக்கிறோம். கேசவன் வளமையாக ஒரே கையில் சாப்பிட்றத விட இப்போ புது வேறு கையில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்.
புது சேப்பா இருக்கு.
கேசவன் தான் கொண்டாந்து இவரை விட்டுட்டு அவர் வெளி வேலையாக திரிகிறா. இப்போ வேறு கொஞ்சத்தில் அரிசி வேண்ட போயிட்டார் மற்ற சமையலுக்கு. பாப்பா இன்றைக்கு இவற்ற தலைவற்ற கைப்பக்குவம் எப்படி இருக்கணும். உண்மையாகவே இவற்ற கைப்பக்குவம் நல்லா நாங்கள் முதல் நாலஞ்சு நேரம் சாப்பிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறிகள் வெட்டி கொண்டிருக்கிறோம்.
அண்ணா என்னண்டால் அண்ணா ஒரு கை என்ன மிஷின் பட்டோன்னே
கத்தரிக்காய், வெள்ளைக்கறி, உருளைக்கிழங்கு.
பெரிய வைக்கிறோம்
உருளைக்கிழங்கு சும்மா நூலாக போடுறதுக்காக வெங்காயம்லாம் ஒரு உள்ளியெல்லாம் உரிச்சு கொண்டு நிற்கிறார். இதில் கொஞ்சம் உள்ளி இருக்கிறதுல எக்ஸ்பர்ட்.
கொண்டு பட்டணம் கொண்டு விடையா.
கத்தியெல்லாம் உரிக்கிறீங்க தெரியும் தானே. பார்த்தீங்கன்னா கருவேப்பமில்ல எல்லாம் போட்டு கிடக்கு.
கிரியன் கேட்டோடா சார்.
ஏனி சரி, இதெல்லாம் பாட்டி முடிஞ்சு அதான் குடல் போடுறோம் பாருங்க. நல்லா நீட்டாக கிடக்கு. வடிவாக கழுவி கிழுவி அவிச்சு எடுத்து மஞ்சள் போட்டு அவிச்சது கிருமியல் சாகிறதுக்காக. ஆனால் கொஞ்சமாக போச்சு குடல், அதுதான் பிரச்சனை. போட்டு ஒரு நல்ல வரட்டல் ஒன்று வரட்டி. இது ஒரு சின்ன சைட் சாப்பாடு. மெயின் டிஷ் தயாரிக்கிறது முதல் இது ஒரு சைட் டிஷ்.
கதைக்கிறீங்களா நீங்க?
உண்மையாகவே குடல் கறி யாராவது சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது இந்த டேஸ்ட் எப்படி இருக்கும்னு சொல்லி. அந்த மாதிரி இருக்கும், செம்மையா இருக்கும். சாப்பிட்டு பாருங்க. இதுக்கு இருக்கிற கொழுப்புகளே என்ன இதுக்கு கூடுதலாக விட தேவையில்லை. ஏன்னா இதுக்கு இருக்கிற கொழுப்பே உருகி உருகி நல்லா நீட்டாக வந்திருக்கும். வாசம், கொழுப்பு உருகுற வாசம் வருது. இப்போ தூள் எல்லாம் போட்டு நான் அங்கால பார்க்குற நேரம் பார்த்து தூளை போட்டுன்னா அதில் உங்களோட வீடியோ காட்ட முடியாம போச்சு. வாசம் வருது, நல்ல வாசம். தூள் நல்ல தூளாக இருக்கு போல இருக்கு, அந்த மாதிரி வாசம் வருது. இது சொல்லி அரைக்கிற தூள், ரஜ்ஜி கறிக்குன்னு சொல்லி அரைச்ச தூள், அதால நல்ல வாசம் வருது. இது கழுவேக்க குடற்கறியை பார்த்த அந்த விருப்பம் இல்லாமல் அருவருத்தவை எல்லாம் இப்போ பார்த்தா வாய் ஊறுமன்னு நினைக்கிறேன். டேஸ்ட் பார்க்க போயினா செம்மையா இருக்கு பார்க்கவே. இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையாகவே டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், வேற லெவலில் அந்த மாதிரி இருக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால மற்ற அலுவலுக்கு மரக்கறி வெட்டி கொண்டு இருக்கணும். செம்மையா இருக்கு. இதே பானோட அப்படியே டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பானோட டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி மரக்கறி வெட்ட போகிறோம். இப்போ நாங்கள் வெங்காயம் வெட்டி கொண்டிருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா அடுப்பில் குடல் காட்டினா தானே குடல் எல்லாம் அலுவல் முடிஞ்சு செம்மையா இருக்குது, செம்ம டேஸ்டாக இருக்குது. இப்போ நாங்கள் வெங்காயங்கள் வெட்டி கொண்டிருக்கிறோம். இனி பான் பண்ணி இருந்தோம் நாங்கள். அப்போ குடலோட பானை டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி மற்ற வேலையில பார்த்தோம்னு சொன்னா மற்ற அலுவலுக்கு சரி வரும். நல்ல தரமான குடல், நல்ல டேஸ்டா செய்திருக்கோம். ஆடு வேப்பங்குள்ள சாப்பிடல, என்னன்னு சொன்னா கைக்கல அதே வைக்கல என்ன தெரியா கைக்கல.
வைக்கல.
நல்ல ஆடு போல நாங்கள் கடையில வேண்டது இறைச்சி குடல், அதால வேப்பங்குள்ள கைக்கல நல்ல டேஸ்டா இருக்கும். உண்மையாவே அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா வளமையா நாங்க வேண்டுற குடல் கொஞ்சம் வேப்பங்குள்ள வேப்பங்கச்சல் கச்சுறோம். ஏன்னா ஆடு வேப்பங்குள்ள போட்டா கைக்கல. நீங்க குடலை பத்தி ஏதாவது சொல்லுங்க. இவர் மெயின் செஃப், மெயின் பெரிய கடைகள்ல பெரிய சமையல்கள் செய்தால்
ஹாப்பி ஹோமே சொல்லுங்க. வட்டுக்கோட்டையில இருக்கிற ஹாப்பி ஹோமே ஆளை நம்பி தானாம இருக்கு.
அங்க திருப்பி காட்டுங்க செஃப்ப. கேசன், நீங்க புது செஃப் கிட்ட கொடுத்த நீங்க என்ன மாதிரி இருக்கு குடல், அது சொல்லுங்க.
நல்லா இருக்குது. கொஞ்சம் உப்பு போட போகிறோம்.
போட போறீங்க, கொஞ்சம் உப்பு காண.
காணுங்க.
இது ஒரு
அப்படியே புளிக்க விட்டீங்கன்னா சரி.
அதுக்கேற்ற மாதிரி நாங்க எல்லாம் போகணும். இங்க வரோம்.
குடல் கிளறேக்கு இந்த வாசம் மூஞ்சிய காட்டிங்க. குடல் கிளறேக்க வாசம் மூஞ்சிய
கமரா கடிக்கிறா வாசம்.
அடிக்கிறோம், மூக்கில் அடிக்கிறோம்.
கமரா கடிக்கிறா.
இப்படி சொல்ல சொன்ன.
சொல்லுவோம்.
உண்மையாவே திருப்பி மறுபடியும் வருகிறார் எங்களை பற்றி எடுத்தோம்னா உண்மையாவே நல்லா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. எனக்கு சாப்பிட போறோம், இந்த அலுவலை முடிச்சுட்டு சாப்பிட போறோம்.
நாங்க
குடல் காய்ச்சியாச்சு. குடல் அந்த வாழை இலையில போட்டு சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். ஆகையால இலை வெட்ட போறோம், வாழை இலை வெட்ட போறோம். அதனால அது ஒரு இலை வாழையில இருந்து முறிஞ்சிருக்கு. அதை நீட்டா ஒப்ரேட் பண்ணி எடுத்து இதை கொண்டு துண்டு துண்டாக்கி போட்டு இதில் போட்டு சாப்பிட போறோம். பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குடலை நாங்கள் பங்கிட்டு கொண்டு இருக்கிறோம். ஒரு 15 பேர் இருக்கிறோம். 15 பேரும் குடல் வர பிரட்டல் தான். பிரட்டலை ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக பங்கிட்டு கொண்டு இருக்கிறோம். பானை இனி இதை லைட்டாக பானோட போட்டுட்டு மற்ற அலுவல் பார்க்க போகிறோம். கொஞ்சம் அடுப்பு மூட்டி கொண்டு இருக்கணும் அரிசிக்கு. அன்னைக்கு சாப்பிட்டு பார்த்து தான் அந்த டேஸ்ட் சொல்ல வேணும், எப்படி இருக்குமென்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்து தான் டேஸ்ட் சொல்லணும்.
நல்ல டேஸ்டா இருக்குது.
என்ன நரேஷ் அண்ணா, நீங்க ஒரு மெயின் செஃப் பண்ண முறையில இந்த சாப்பாட்டுல என்ன குறை நிறை இருக்குன்னு சொல்லுங்க. பல கடைகள்ல பல ரொட்டிகளை வீசி பல கொத்துகளை போட்டு சாதனை படைச்சிட்டு. இல்ல நீங்க சொல்லுங்க, எப்படி என்ன பிள்ளைசாரியை சொல்லு.
டேஸ்டா இருக்கு.
டேஸ்டா இருக்கு. கேசவன் நீங்க சொல்லுங்க, நீங்க இன்றைக்கு வேற செஃப்பை நம்பி விட்ட நீங்க, அவர் என்ன செய்திருக்கார்?
சரி, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
அப்ப செப்பு
ஓகே.
மூன்றாவது தடவை இருந்தா கணக்காக.
என்னவா?
ரெண்டு சொல்லி மூணு ரெண்டரை மணியா?
இல்ல நீங்க சாப்பிட இல்லையோ, பான் மட்டும் தான் சாப்பிட போறீங்க.
ஏதோ இப்ப நீங்க சோத்த காய்ச்சி இறக்க போறீங்க.
இருக்கும் வர்றாத்தல் பான். இது நாங்கள் என்னன்னு சொன்னா குடல் டேஸ்ட் பண்றதுக்காக தான் இந்த பான். இந்த அடுத்தது எங்களுக்கு பெரிய விருந்து இருக்கு, டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். ஆனா பார்க்க நல்லா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. புகையா இருக்கு, கொஞ்சம் பக்கத்துல வாங்க. உப்பு புளியெல்லாம் அந்த மாதிரி இருக்கு. நான் முதல்ல சொல்லிட்டேன், வேப்பங்குள்ள சாப்பிடல இந்த ஆடு, அதால வேற லெவல் டேஸ்டா இருக்கு. ஆனா காணாம இருக்கு, கொஞ்சமா இருக்கு. நிறைய பேர் வந்தபடியா நாங்க ஒரு 4-5 பேர் நைஸா சமைப்போண்டு வலிக்கிற எல்லா பொடிகளும் வந்துட்டாங்க, அதால காணாம இருக்கு, அந்த மாதிரி இருக்கும். சரி, நீங்க சாப்பிட.